அச்சுமுறுக்கு செய்வதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் செய்முறையை கீழே எளிமையாக கொடுத்துள்ளேன். தேவையான பொருட்கள்: அரிசி மாவு 2 கப், வறுத்த மாவு சிறந்தது. மைதா மாவு அரை கப், முறுக்கு உடையாமல் வர உதவும். சர்க்கரை 1 கப், உங்களுக்கு இனிப்பு அதிகம் தேவையெனில் கூடுதலாக சேர்க்கலாம். தேங்காய் பால் 1 முதல் 1.5 கப், தடிமனான பால். முட்டை 1. முட்டை சேர்ப்பது விருப்பமில்லை என்றால் அதற்கு பதில் சிறிது திக்கான தேங்காய் பால் சேர்த்துக் கொள்ளலாம். எள் அல்லது ஓமம் 1 டீஸ்பூன், ஏலக்காய் தூள் ஒரு சிட்டிகை, உப்பு ஒரு சிட்டிகை, எண்ணெய் பொரிப்பதற்கு தேவையான அளவு. செய்முறை: மாவை தயார் செய்தல். ஒரு பாத்திரத்தில் அரிசி மாவு, மைதா மாவு, சர்க்கரை, ஏலக்காய் தூள், எள் மற்றும் ஒரு சிட்டிகை உப்பு ஆகியவற்றை ஒன்றாக கலக்கவும். கலவை சேர்த்தல். இந்த மாவுடன் முட்டையை உடைத்து ஊற்றவும், முட்டை சேர்ப்பதாக இருந்தால். பிறகு தேங்காய்ப்பாறை சிறுக சிறுக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நன்கு கரைக்கவும். குறிப்பு: மாவு தோசை மாவு பதத்தை விட சற்று தடிமனாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அச்சில் மாவு ஒட்டும். அச்சை சூடுபடுத்துதல். வாணலியில் எண்ணெயை சூடாக்கவும். எண்ணெய் சூடானதும் அச்சமுறுக்கு அச்சினை எண்ணெய்க்குள் வைத்து 5 நிமிடங்கள் நன்றாக சூடாக விடவும். அச்ச சூடாக இருந்தால்தான் மாவு அதில் ஒட்டும். மாவில் மாவை நனைக்கவும். சூடான அச்சை எடுத்து தயார் செய்து வைத்துள்ள மாவில் முக்கால் பாகம் மூழ்கும்படி நனைக்கவும். முழுமையாக நனைக்கக்கூடாது. அப்படி செய்தால் முறுக்கு அச்சிலிருந்து வெளியே வராது. பொரித்தல். மாவில் நனைத்த அச்சை உடனடியாக சூடான எண்ணெய்க்குள் வைக்கவும். சில நொடிகள் கழித்து அச்சை லேசாக உலுக்கினால் முறுக்கு தானாக எண்ணெயில் விழுந்துவிடும். வேக வைத்தல். மிதமான தீயில் வைத்து முறுக்கு இருபுறமும் பொன்னிறமாகும் வரை பொரித்து எடுக்கவும். எண்ணெய் சத்தம் அடங்கியதும் முறுக்கை எடுத்துவிடலாம். முக்கிய குறிப்புகள்: ஒவ்வொரு முறையும் முறுக்கு செய்வதற்கு முன்பு அச்சை எண்ணெய்க்குள் வைத்து சூடுபடுத்திய பிறகே மாவில் நனைக்க வேண்டும். புதிய அச்சு வாங்கியிருந்தால் அதை முதல் நாள் இரவே அரிசி வடித்த கஞ்சியிலோ அல்லது எண்ணெயிலோ ஊற வைத்து பயன்படுத்துவது நல்லது.